உண்மையிலேயே ஒரு புனிதமான நாள் போலத் தோன்றுகிறது. குடும்பத்துடன் பயணம் செய்யும் இந்த தருணங்களையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். தயவு செய்து மற்ற நண்பர்களுடன் பகிர்ந்தே எனக்கு பெரிய உற்சாகம். நன்றி.
Look at the car. See the corner.
பார்க்க ஆசையா இருக்கு.
You're welcome for a new experience.
போவான்ல, நான் இங்கேயே செட்டில் ஆகி. ஏய்.
என்னோட
சரி சரி.
இப்போ பிரிட்ஜால் வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். அதைத்தான் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இன்றைக்கு ஒரு புது பயணமாக எங்க போறோம் நாங்கள்? இன்றைக்கு லூட்ஸுக்கு போயிட்டு வந்துட்டோம். இன்றைக்கு வால்சிங்கத்துக்கு போறோம். போற வழியெல்லாம் காட்டி நாங்கள் டாட்ஃபோர்ட் டனலை கிராஸ் பண்ணி போக போறோம். இதுதான் டாட்ஃபோர்ட் டனல். டீட்டெயில் இருக்கு. என்ன லைட் பண்ணிட்டாங்க? கண்ணாடியை காட்டலாம் வீடியோ. சரி, சன்கிளாஸ் போட்டு வீடியோ ஓடினா இது தெரியும். இப்போ நாங்கள் இப்போ கடை இது ஆத்துக்கு அடியால போய் கொண்டிருக்கோம்.
I can't see you. Oh, so dark.
கழுத்துல கொல்லக்கூடாதா, கருத்துல கொல்லக்கூடாதா? நீங்க கொல்றதுல தான் நிக்கிறீங்களா? கழுத்துல இல்ல, கருத்துல. கருத்து வீடியோல நான் எடிட் பண்றேன் இல்லையே.
இதுல டனல்.
மேல பிரிட்ஜ், அதாவது நிறைய பிரிட்ஜால வரணும், போவைக்க டனலால போகணும். பார்த்து கொண்டு வாங்க. இது ஒரு one of the famous land. கதைக்கிறதுக்கு ஒரு விடுங்க உண்மைதான் லேண்ட்ஸ்கேப். அப்புறம் கொண்டு வந்து எது?
வணக்கம் மக்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? இது உங்கள் suren's view. இன்று நான் என் மனைவி லதா, மகன் லக்ஷனுடன் இங்கிலாந்தில் பிரபலமான வல்சிங்கம் சர்ச்சுக்கு லண்டனிலிருந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். இப்போது நாங்கள் டார்ட்போர்ட் டன்னல் கடந்து மோட்டார்வேயில் வேகமாக பயணிக்கிறோம். பசுமையான புல்வெளிகள், இயற்கையின் அழகு மனதை மகிழ்விக்கும் காட்சியாய் நீங்கள் பார்க்கிறீர்கள். இந்த ஞாயிறு உண்மையிலேயே ஒரு புனிதமான நாள் போலத் தோன்றுகிறது. குடும்பத்துடன் பயணம் செய்யும் இந்த தருணம் மனதை நிறைவாக்குகிறது. இன்னும் சில மணி நேரங்களில் வல்சிங்கம் ஆலயத்தை அடைந்து அந்த புனித தலத்தையும் பிரார்த்தனை செய்யும் தருணங்களையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து மற்ற நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் சுரேன்ஸ் வியூவை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்கவும். உங்கள் அன்பே எனக்கு பெரிய உற்சாகம். நன்றி.
Look, the Tamil church.
That old.
That Oh, they go a bit quicker. Cars will come up. Of course. See the corner.
பார்க்க ஆசையா இருக்கு.
You're welcome to a new experience.
இதுதான் இருக்குது நோர்ஃபோக். அதான் சொல்றேன்.
We are in Norfolk, no?
இது போவான்ல. நான் இங்கேயே செட்டில் ஆகி இல்லையோ இந்தியனோ இங்கே.
Careful, careful, careful.
Come down this road. Hey, it's too scary.
Oh, no, no, okay.
அதான் சர்ச்.
Okay, வாங்க.
என்ன பாதி இங்க வாங்க, இங்க வாங்க. இல்லை இவர ரெண்டு பேரும் தான் காரணம்.
Not everybody paying, some people paying, just
use பண்ணுவோம்.
இதுதான் டார்ட்ஃபோர்ட் பிரிட்ஜ். முதல் நாங்கள் இதுக்குள்ள டனலால் வந்த நாங்கள் இப்போ பிரிட்ஜால் வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். அதைத்தான் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
முக்கியமான காசு போய் ஒன்று உள்ள போய் ஒன்று பிரிட்ஜ் ஆலையும் டனல் அந்த இருக்கிறாங்க. ஃபுல்லாக வருகிட்டாங்க. பெரிய
In a quarter of a mile,
ஏ எவ்ரிவேர் இல்லை பக்கத்தால அங்கே மேலே பாருங்க, மேலே இந்த கீழே வராங்க.
continue on M25 for
கீழே.